முரல் வந்து 600 ரூபாயா கிலோ.
இந்த நாளில் என்ன சோறும் சனங்கள் இல்லை, மீன்கள் சரியான மலிவாக கிடக்குது.
ஊர்காவற்துறை பொதுச்சந்தை பகுதி. ஓகே, இது நீலக்கால் நண்டு தான். ஆனால் கிலோ வந்து 400 ரூபாயா?
பைத்தங்காய் கால் கிலோ 60 ரூபா.
கிலோ 60 ரூபா. கிலோ 1000 ரூபா.
கிலோ 1000 ரூபா.
பாருங்க, அந்த கருப்பு நண்டு வந்து கிலோ 1000.
யாழ் மாவட்டத்திலே கைட்ஸில் மட்டும்தான் மீன் மலிவு.
மீன் மலிவு. என்ன காரணம் இதுக்காண்டினா?
என்ன மீன் என்றாலும் எடுக்கலாம். மீன் இந்த இங்கே மீன் புடிபாடு கூட என்ன
என்ன காரணம்? பிடிபாடு கூட, அதனால அது
விலை என்ன சார் போகுது? இவ்வளோ மீன் இப்போ 600 ரூபா போகுது கிலோ.
இவ்வளோ மீன் 600 ரூபாயா?
600 ரூபா, 600 600 ரூபா கிலோ 600 ரூபா.
கிலோ 600 ரூபா போகுது. எவ்வளோ போகுது இப்போ? எவ்வளோ?
கனவா உங்களை கும்பலா உங்களை 1000 இங்கே 800 ரூபா 600 ரூபாய்க்கு தருவோம் கிலோ.
கும்பலா என்ன விலை? ராடா எவ்வளோ போகுது? அதான் அண்ணன் கரெக்டாக எவ்வளோ போகுது? கரெக்டு கால் கிலோ 250 ரூபா. 1000 ரூபா போகுது பாருங்க. 160, 140, 130 அப்படியே லைனு கட்டி கொடுக்குறேன். ஒரு மரவள்ளி கிழங்கு
மரவள்ளி கிலோ 300 ரூபா விற்கிறோம்.
கிலோ 300 ரூபா. போஞ்சி.
போஞ்சி.
ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர்காவற்துறை பொதுச்சந்தை பகுதிகளை வந்து நிற்கிறேன். இன்றைய நாளில் இந்த சந்தை பகுதி வந்து எப்படி இருக்குது, இந்த மாதிரியான விடயங்கள்லாம் வந்து இன்றைய நாளில் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர்காவற்துறை இந்த நகர பகுதி. இதில் பாருங்கள், இதில் நிறைய கட்டிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்துக்கு இருக்கின்ற கட்டிடங்கள்லாம் அப்படியே இருக்குது. இந்த பக்கங்களில் ஃபுட் சிட்டி, சாப்பாட்டு கடைகள் மற்றும் அங்கே பார்த்தீங்கன்னா பல கடைகள்லாம் இருக்குது. இங்கே அந்த கோஆப்ரேட்டிவ் இந்த வந்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர்காவற்துறை பொதுச்சந்தை பகுதின்னு சொல்லி இந்த இடத்துல இருக்குது. பாருங்கள், இப்படியே இங்கெல்லாம் நாங்கள் போகணும். இந்த பகுதியால் போனோம்னா உள்ளுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சந்தை இருக்குது. அதை தாண்டி மீன் சந்தை, இறைச்சி கடைகள் வந்து சொல்லி எல்லா விதமான பொருட்களும் வந்து இங்கே இருக்குது. இதில் பாருங்கள், இதில் வந்து மரக்கறிகள் எல்லாம் வந்து வச்சு விற்று இருக்காங்க. இங்கே பாருங்கள், மக்கள் எல்லாம் வந்து வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. பாருங்கள், சரியான பிஸியாக இருக்குது. இங்கே பாருங்கள், அதிகமாக பெண்கள் வந்து வியாபாரங்கள் செய்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இந்தியாவிலையும் அப்படி தான் இருக்காங்க. இந்த பாருங்கள், மரக்கறிகள் எல்லாம் வந்து வெளியிலேயே வந்து வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க,
100 ரூபா. கம்பை
அங்கே என்ன மாதிரி விலை நிலவரங்கள் போகுது?
என்னையா
விலை நிலவரங்கள் எப்படி போகுது?
இப்போ போகுது.
பைத்தங்க எவ்வளோ?
பைத்தங்காய் கால் கிலோ 60 ரூபா.
கால் கிலோ 60 ரூபா. ரெண்டா 6 24, 240 ரூபா. என்ன புடலங்காய் எவ்வளோ?
புடலங்காய் 150 ரூபா.
கிலோவா? 150 ரூபா. கோவா
கோவா தான் கொஞ்சம் இது விலை தான் 500 ரூபா.
விலையா? 500 ரூபா கிலோவா? ஆ ரைட் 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 ரைட். என்னத்துக்கான விலை ஓடி இருக்கு?
இது கோவா விலை. மற்றதெல்லாம்
தட்டுப்பாடாக்கும் என்ன? கத்திரிக்காய்
கத்தரிக்காய் 60 ரூபா.
60 ரூபா. Right right. கிலோவா? கிலோவா? அதான் பார்த்தேன், நீங்கள் கால் கிலோ கிலோ.
ஐயோ வேற வேற அப்படி இருக்கு இஞ்சால வேறுங்க. பீட்ரூட் எவ்வளோம்மா? பீட்ரூட்
பீட்ரூட்டு 100 ரூபா காய்ச்சி 40.
கால் கிலோ. எல்லாத்துக்குமே கால் கிலோ ஆமாம் சொல்கிறா, கால் கிலோ கால் கிலோன்னு சொல்லி. போஞ்சிக்கா
போஜி 100 ரூபா, 150, 100 ரூபா.
100 ரூபா. ஆ ரைட், கால் கிலோ. பூசணிக்கா
பூசணிக்காய் 180
180. கிலோவா?
கிலோ.
கிலோ தானா? Right right. இது வண்டிக்கா
வெண்டைக்காய் கிலோ 150.
கிலோ 150 ரூபா. சின்ன வெங்காயம் இல்லையோ
சின்ன வெங்காயம் 250.
250 ரூபா. Right right right. வேறு என்னடா காமாட்டேன். பெரிய வெங்காயம்
வெங்காயம் 150 கிலோ.
150. Right right. மரவள்ளிக்கிழங்கு எவ்வளோ ஆகுது?
மரவள்ளிக்கிழங்கு 320 ரூபா.
320 ரூபா. கொஞ்சம் பில்லா தான் கிடக்கு என்ன மரவள்ளிக்கிழங்கு என்ன? நான் தட்டுப்பாடு சொல்லிக்கிறேன் என்ன. ரைட். பச்சை மிளகா எவ்வளோ? பச்சை மிளகா 350.
பச்சை மிளகாய் 350.
என்ன 200 சொச்சமெல்லாம் மித்த இல்லை என்ன? 200 ரூபாயெல்லாம் மித்த என்ன?
இதான் கிடக்கு ஒரு 10 ரூபா தான்.
விலை குறைஞ்சி சீ கூடி போச்சு. இங்கே பாருங்க, நாளை வந்து நிறைய பேர் வந்து வச்சு விற்று கொண்டிருக்காங்க. அண்ணன் கரெக்டாக எவ்வளோ ஆகுது? கரெக்டு கால் கிலோ 250 ரூபா. 1000 ரூபா போகுது பாருங்க, 1000 ரூபா போகுது. இந்த பீட்ரூட் வந்து இறங்கி இருக்குது.
பீட்ரூட் என்ன விலைங்க?
இங்காலையும் ஒன்று ரெண்டு மரக்கறிகளை வச்சு வியாபாரம் நடக்குது. ஆமாங்க, ஊராத்திரியா? இங்கேயா? இல்லையா? இப்போ இங்கே இருக்கிறீங்களா? ஆ அக்காவோட வந்துருக்கீங்களா? ஆ ரைட் ரைட். இங்கே பாருங்க, அதில் தேங்காய் இருக்குது. அண்ணா என்ன மாதிரி தேங்காய் விலை போகுது?
180 ரூபா, 160 ரூபா,
180 ரூபா இது. ஆ ரைட். ஒன்று ஒன்று தானே வைக்கிறீங்க? இன்னும் கிலோ கணக்கு இல்லை தானே? கிலோ இல்லை தானே? 180 இஞ்சால
160, 140,
160, 140, 130. அப்படியே லைனு கட்டி கொடுக்குறேன் ஒரு சைஸுக்கு. தொங்கல் சைஸ் அது பெருசோ?
190. இல்லை, பெரிய காய்.
ஆ பெரிய காய் இல்லைண்ணே. Right right right. இங்காலையும் பாருங்க, இங்காலையும் சின்ன சின்னதாக மிளகறி எல்லாம் வச்சு விற்கணும். ஆனால் உருளைக்கிழங்கு எவ்வளோ?
உருளைக்கிழங்கு 1/4 கிலோ 60 ரூபா.
கால் கிலோ 60 ரூபா. 240 ரூபா போகுது கிழங்கு. கிலோ ஒன்றா 200 ரூபா. ஆ கிலோவா வேணா குறைச்சி போடுவீங்க என்ன? ரைட் ரைட். எல்லா இடங்களும் கூட அப்படித்தான். ஓகே, இங்கே பாருங்க, இங்காலேயே சின்ன சின்ன அந்த வெத்திலை கடைகள், வெத்திலை கடை இருக்கு இங்கால. ஆமாம், எவ்வளோ முட்டை போகுது? முட்டை ஆ 35 ரூபா. ரைட். இது தான் சின்ன பலசர கடை மாதிரி வச்சுருக்கீங்க என்ன? Right right okay. இங்கே பாருங்க, சின்ன சின்ன அந்த பலசர கடை மாதிரி வச்சு. அக்கா சீவல் எவ்வளோ? சீவல்
அது இல்லையே.
கிலோ 400, 50 கிராம் 80 ரூபா.
ஆ, கால் கிலோ 400 ரூபா. ஆ ரைட். வெத்தலை எவ்வளோ?
வெத்தில ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலையில வரும் எங்களுக்கு.
எவ்வளோ?
5 ரூபா 4 ரூபா.
5 ரூபா 4 ரூபா. Right right right. அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
என்ன மாதிரி இன்றைக்கு ஊராருத்துற சந்தை மரக்கறி நிலவரங்கள் என்ன மாதிரி போகுது?
மரக்கறி கொஞ்சம் விலையாக தான் போகுது, இப்போ பிரச்சனை இல்லை.
விலையா போகுதா?
ம்.
என்ன காரணம்?
என்னால் அங்கே தமிழ்லேருந்து வர அப்படி அப்படிதான் வெளியாக வருது.
ஆ ஓகே.
அப்போ கேரட் இல்லாமல் 1000 ரூபா விற்கிறோம் இங்கே.
இப்போ இதெல்லாம் நீங்கள் கூட தமிழ்ல தான் வருதா?
தமிழ்லேருந்து மருதாமத்துலேருந்து எவ்வளோ எடுக்கும்
மருதாமலை தான் நீங்கள் வரணும். இப்போ நீங்கள் போய் வாங்குறதா?
இங்கே மரத்தெல்லாம் அப்படியே போகிறோம் நாங்கள்.
ஆ அப்படியே போகிறது. இப்படி எத்தனை மணி போகிறது?
அப்படியே 4:30 குளிக்கிறோம் இங்கே.
4:30 போகணும் வேணே. போனால் தான் நல்லா மணின்றலாம் வேணே.
போனால் தான் நேரத்துக்கு எடுக்கலாம், இல்லாட்டி அங்கே மிளகறி முடிஞ்சிடும் அங்கே.
Right right. அங்கேருந்து கொண்டு வந்து நீங்கள் ஒரு கொஞ்சம் லாபம் வச்சு விற்க வேண்டிய ஏன்னு.
ம்.
இப்போ என்ன மாதிரி இன்றைக்கு நீங்கள் விலை நிலவரங்கள் எப்படி போகுது? பெரியவங்க எவ்வளோ போகுது?
பெரியவங்க கிலோ 150 160.
150 160 ரூபா போகுது. இப்போ முருங்கங்க விலையே இல்லை இப்போ?
முருங்கஞ்ச ஊர் முருங்கங்க தான் கட்டியாக வருது அப்படி கொஞ்சம் ஊர் ஆளுது.
ஆ இது காட்ட உங்களோட ஊர் முருங்கங்க என்ன எவ்வளோ போகுது?
இது கிலோ 500 ரூபா விற்கிறோம்.
கிலோ 500 ரூபா. மரவள்ளி கிழங்கு
மரவள்ளி கிலோ 300 ரூபா விற்கிறோம்.
கிலோ 300 ரூபா.
ம்.
போஞ்சி
போஞ்சி 500 ரூபா கிலோ.
500 ரூபா.
ம்.
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் கொஞ்சம் வாடி நேற்று கத்திரிக்காய் வாடி போகுது.
நீட்டாக கத்திரிக்காய் எவ்வளோ போகுது இப்போ?
அது 300 ரூபா 200 ரூபா விற்கிறோம்.
200 ரூபா என்ன? இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக விலை கூட விற்கலாம் என்ன?
ப்ரெசண்டாக 400 ரூபா 450 ரூபா விற்கலாம்.
450 ரூபா விற்க வேணும். கிழங்கு
கிழங்கு கிலோ 200 ரூபா.
இது எங்கே தேங்கிழங்கு? இது பாய்சாங்களா?
இது பாகிஸ்தாங்க.
ஆ ரைட் ரைட். பாய்சாரும் நுழைய கூட வர இல்லைண்ணே சார், சீசனை தான் மேடம் என்ன?
நுவரெலியா இப்போ அது ஒரு சீசனுக்கு தான் வரும்.
Right right right.
பாகிஸ்தான் carrot 1000 ரூபா கிலோ.
Correct 1000 ரூபா. அதுவும் அந்த அது குறைஞ்சிருந்தது திருப்பி கூட்டிட்டேனே அதே கட்டல.
அது என்ன அதே மார்க்கெட்டில் நிற்கும் அப்படியே.
Right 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 right. இது என்ன இது வண்டிக்கா
வெண்டிக்காய் கால் கிலோ 40 ரூபா.
கால் கிலோ 150 ரூபா.
40 ரூபா கிலோ 150 ரூபா.
ஆ ரைட்டு. சின்ன வெங்காயம் 200 ரூபா.
சின்ன வெங்காயம் 200 ரூபா கிலோ.
இது எவ்வளோ எவ்வளோ கட்டு போகுது? பொன்னாங்கண்ணியில் 80 ரூபா கட்டு.
இது 80 ரூபா உண்டு.
கீரை முடிஞ்சுதோ விற்கிறார் விலையில இன்றைக்கு
கீரை இல்லை வேற இல்லை. கீரை மருதாமத்திலேயே 180 200 போகுது.
180 200 ரூபா போகுது.
அப்போ அங்கேருந்து இங்கே ஒன்றும் விற்கல.
ஆ கீரை ஆ ஒரு கட்டு.
கீரை ஒரு வாட்டி. அப்போ இங்கே விற்கல. அது கிலோ 100 ரூபா
வாழைக்காய் என்ன இருக்குங்க? வாழைக்காய் கிலோ 100 ரூபா. ரைட்டு. இவ்வளோதான் உங்களோட பிஸ்னஸ்.
இவ்வளோதாங்க.
எத்தனை மணிக்கு என்ன இப்போ சந்தைன்னா இப்போ எத்தனை மணிக்கு நீங்கள் வந்து எத்தனை மணிக்கு போவீங்க?
இப்போ ரொம்ப இதுதான் சனம் வரும். இப்போ இந்த வந்துட்டு இருக்குது
ஆ இப்போ தான் நாங்கள் வந்து கொண்டிருக்கணும் என்ன 12 மணியோட சரி.
12 மணியோட சரியில்லை. அது பிறகு கொஞ்சம் கொஞ்சம் சனம் வரும்.
Right right. எவ்வளோ காலம் இந்த சந்தை இப்படி இருக்குது? இந்த சந்தை
இது இப்போ கட்டி 11 வருஷம்.
11 வருஷம் என்ன? அதுக்கு பிறகு எந்த ஒரு இதுவுமே செய்யல.
முதல் அங்கால இயங்கினது.
ஆ 11 வருஷம் இது கட்டி தந்து.
இப்போ இந்த இது வந்து 11 வருஷம். ம்.
ஆ அதுக்கு பிறகு எந்த ஒரு இதுவும் இல்லை என்ன?
வேறு இருக்குங்க.
ரைட். இப்படியான் இருக்கு, அப்படியே போகுது. ஆ பச்சை மிளகா என்ன? பச்சை மிளகா விலையாக இருக்கும்?
பச்சை மிளகா 300 ரூபா கிலோ.
300 ரூபா கிலோ.
ஓ ஓ
இது லீக்ஸு
லீக்ஸ் 100 ரூபா கிலோ. 400 ரூபா கிலோ.
100 ரூபா கால் கிலோ. 400 ரூபா போகுது.
ஓ
ரைட் ரைட் ரைட். பெரியவங்க என்ன விலை சொன்னீங்க?
150.
150 என்ன? Right right. 150 180 அந்த விலைகளில் போகுது. பாருங்க, இதுதான் இப்போ சந்தை நிலவரங்கள். அந்த ஆக்கெல்லாம் வந்து வேண்டி கொண்டு வைக்கணும்.
எவ்வளவு?
ஓகே, இப்போ மரக்கறிகளுடைய விலை நிலவரங்கள் ஓரளவுக்கு வந்து எல்லார்டையும் வந்து கேட்டு தெரிஞ்சு கொண்டோம். இந்தியாவில் பாருங்க, எவ்வளோ பழம் எவ்வளோ ஆகுது?
160.
160 ரூபா கிலோ. சரி சரி, ஓகே ஓகே. இங்கால சின்ன சின்னதாக அந்த பலசரக்கு பொருட்கள் இதெல்லாம் வந்து வச்சு விற்கணும். எவ்வளோ வெத்தலை போகுது?
வெத்தில ரெண்டைக்கு 3 ரூபா.
3 ரூபா. எங்கே கொழம்பு வெத்தலையா ஊர் வெத்தலை வேணா? கொழம்பு வெத்தலை என்ன? கொழம்பு வெத்தலை 3 ரூபா போதும். ஓகே, இந்த பக்கத்தில் இதில் ஒரு வைர ஒரு ஆலயம் ஒன்று சின்னதாக செஞ்சு வச்சுக்காங்க. அவர் மேலே ஒரு பாதுகாப்புக்காக வச்சுக்காங்க. ஓகே, இந்தியாவில் பக்கம் பின்பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோன்னா மீன் சந்தை பகுதி இருக்குது. இதில் ஒரு அழகான ஒரு ஆலமரம் நினைக்கிறேன். அழகான ஒரு ஆலமரம் ஒன்று இருக்கு பாருங்க, பார்க்கவே சிறப்பாக இருக்கு. என்ன நீங்கள் இந்த ஊரா? இந்த ஊரா? என்ன பிஸ்னஸ் சார் சும்மா வந்தீங்களா?
நான் சும்மா கறி வேண்ட.
கறி வேணா வந்தீங்களா? வேண்டியாச்சா?
ஓ.
வேண்டியா? சரி, ஓகே. ஆ, என்ன மாதிரி ஐயா நீங்கள் எந்த ஊரா?
நாங்கள் இந்த ஊர் தான், ஊராத்துறை.
ஊராத்துரா? என்ன மாதிரி இந்த சந்தை பகுதி எல்லாம் வந்து எவ்வளோ காலம் அப்படி இருக்குது?
சந்தை இப்போ ஒரு கனகாலமாக இருக்குது சந்தை.
ஆ
ஆனால் இப்போ எல்லாம் இடிஞ்சு கொட்டுண்டு கொட்டுண்டா போகுது.
ஆ இல்லை, அதான் நான் பார்த்ததுக்கே கொஞ்சம் இந்த சந்தை பகுதி இன்னும் படியாக கட்டாமல் இருக்குன்னு.
அந்த அளவுக்கு கிடக்குது சந்தை, கட்டாமல் கிடக்கு
யாழ்ப்பாணம் மங்கள பக்கங்கள்லாம் புதுசு புதுசாக சந்தை பகுதியெல்லாம் வந்துடுது.
வந்துட்டுது.
இப்போ இங்கால வந்து பெருசாக அதெல்லாம் அப்படியே பழசாதான் கிடக்கு அப்படியே.
மற்றது இந்த மனம், இந்த கான் தண்ணி ஓடுது, மன நாத்தம்.
ஆமாம் ஆமாம், அதுக்கேற்ற வசதி ஒன்றும் இல்லை, செய்யலை அது ஒன்றும்.
எங்கே சொல்லி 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 களைச்சி போனோம்.
இப்போ யார் உங்களோட இப்போ இதை இப்போ வாக்கு போட்டு நீங்கள் கடைசியா?
வாக்கு எல்லாருக்கும் போட்டிருக்கு வாக்கு. தொங்கு பாலத்தில் நிற்கணும்
எல்லாருக்கும் மத்தியில் மாட்டு போட்டு நான் முழிக்கிறேன்.
எல்லாருக்கும். நாங்கள் முடிச்சென்றிருக்கோம்.
அவன் சொல்லுவா பண்ணி அவனுக்கு தான் ஓட்டு போட்டு அவன்கிட்ட போய் கேளுண்டு, மற்றவன் சொல்லுவா நீ அவனுக்கு தான் ஓட்டு போட்டு அவன்கிட்ட போய் கேளுண்டு.
அவன்கிட்ட போய்
ஆ யாருக்கு?
அதுக்கிடையில் எங்கட கட்சிக்காரர் கூட்டணிக்காரர் ஒன்று சேர மாட்டேன்னு நிற்கிறாங்க.
ஆ, அவங்க பெரிய பாடுன்னு அதுதான்.
அவங்கள ஒரு பக்கத்தால் எங்களையும் மாற்றியோ மாற்றி. அப்போ இப்படியான பிரச்சனைலாம் இங்கே நடந்து கொண்டு இருக்கு.
ம், இப்போ இங்கே யாருக்கு கூட வாக்கு இங்கே?
இங்கே இபிடிபி நாலு
இங்கே வந்து 4 சீட் ஏபிடிபி.
ஆ,
சீட் பிடிச்சி இபிடிபி ஈழமக்கள் ஜனா கட்சி பிடிச்சிருக்கோம்.
இப்படி அப்போ டக்ளஸ் ஐயா தான் பிடிக்கணும். ஆ
அவரை பிடிச்சி மன்னர் அவரும் பாலத்தில் நுனியில நிற்கிறார்.
ஐயா என்ன மாதிரி நீங்கள் இங்கே ஊரா? என்ன சவுண்டு வராதா? ஏன்?
அவர் வரா சவுண்ட் ஐசி தேஞ்சு போச்சு.
சரி, இதுதான் பாருங்க ஊராத்துறை மீன் சந்தை பகுதி. இதுக்கெல்லாம் 1-2 பேர் வந்து நல்லா அழகா அந்த இடங்கள்ல வந்து மீன் எல்லாம் வச்சு விற்கணும். நான் முதல் தடவையா வாரன்றபடியா இங்கே பாருங்க.
ஆமாம், நானே மீன் விற்க வழினா. வணக்கம் ஐயா, வணக்கம்.
என்ன மாதிரி இந்த சந்தை நிலவரங்கள் வந்து எப்படி போகுது இன்றைய நாள்ல?
இந்த நாளில் என்ன சவரும் சனங்கள் இல்லை, மீன்கள் சரியான மலிவாக கிடக்குது.
ஓகே,
சனங்கள் இருந்தால் விற்கலாம், சனங்கள் இல்லை.
விற்கலாம். மீன்கள் விலை என்னவே போகுது?
விலை என்ன இவ்வளோ மீன் இப்போ 600 ரூபா போகுது கிலோ.
இவ்வளோ மீன் 600 ரூபாயா?
600 ரூபா, 600 600 ரூபா கிலோ 600 ரூபா.
கிலோ 600 ரூபா போகுது. ஆக இதை வேணா கையில என்ன இது?
இது அகலி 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 கிலோ 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா.
அகலை அதே மாதிரி இருக்கும். 700 ரூபா கிலோ. எல்லாம் விலை கூட குறைவா இருக்கு என்ன?
விலை குறை, விலை குறை. எங்கள் சந்தையில் விலை குறை தான்.
வேற என்ன எவ்வளோ போகுது?
இந்த பாருங்க பெருநண்டை பாருங்க, கிலோ 1000 ரூபா, கிலோ 1000 ரூபா, கிலோ 1000 ரூபா.
பெருண்டு கிலோ 1000 போகுது. ஆ ரைட் ரைட்டு.
சட்டை பொடியார் நண்டு விலை போகும்.
நல்ல கருப்பு நண்டு என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உயிர் நண்டு என்ன?
உயிர் நண்டு, உயிர் நண்டு.
ஓகே. இந்த சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? இப்போ இந்த சந்தை வந்து எவ்வளோ காலம் அப்படி இருக்குது?
இவ்வளோ காலம் நாங்கள் போய் வியாபாரம் செய்யக்கூடிய காலத்துலேருந்து இப்படியே தான் இருக்குது.
இப்படியான் இருக்குது. இப்போ இதுக்கான முன்னேற்றம் மட்டும் நீங்கள் எடுக்கலையா?
ஒரு குதிரை இல்லை. முன்னேற்றம் செய்திருந்தா தானே நாங்கள் முன்னேற்றமாக இருக்கல. அங்கே பாருங்க கதவு இல்லை, காகும் இருப்போம்.
ஆ
கதவை பாருங்க, கதவு ஒரு கதவு இல்லை.
நீங்கள் இப்போ அரசியல்வாதிகளுக்கு வந்து வாக்கு போட்டிருக்கீங்களா இந்த வருஷம்? இப்போ அவங்ககிட்ட வந்து கேட்கலாம் தானே?
ஆமாம், ஓட் போட்டு அதுதான் அவங்கள கேட்டால் செய்தாரும் செய்தாருனாங்க, செய்திருந்தா தானே.
ஆ
எத்தனை நேரம் கேட்டுருக்கோம், ஒரு முன்னேற்றம் தான் காணல.
அதுக்கான ஒரு முன்னேற்றம் இல்லை.
கேட்குற நாளெல்லாம் போட்டு தான் தரேன்னு சொல்லுவாங்க.
ஆ என்னண்டு?
கேட்குற நாளெல்லாம் போட்டு தான் தரேன்னு சொல்லுவாங்க.
அதான்
ஆனால் இது வரைக்கும் நாங்கள் இங்கே கதவு இல்லை, அங்கே கதவு இல்லை. மீனை பொடிக்காது இப்போ காங்க கொண்டு போகுது.
ரைட் ரைட்டு கொண்டு போகுது.
ஆனால் வலிக்காது மட்டும் கொண்டு நடத்துறாங்க.
ரைட் ரைட் ரைட்டு. அதான் வரி காசுலேயே போகுது என்ன?
உண்மைதான்.
வலிக்காது.
இந்த பாருங்க.
என்ன மாதிரி மக்கள் இப்போ இந்த ஊரில் இருக்க மக்கள் என்ன வராங்க என்ன?
ஓமாம் ஆமாம், வெளியாக்களும் வருவார், வருவாங்க.
ம் வருவாங்க என்ன? இப்போ என்ன மாதிரி இப்போ நீங்கள் இந்த தொழில் செய்து உங்களோட குடும்பத்தை கொண்டு வைக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
இங்கே ஒரு 1500 ரூபா எப்படி போய் கொண்டிருக்கு.
போய் கொண்டு இருக்குது. ஏதோ
உப்பு பேக்கெட்டு 180 ரூபாய்க்கிறாங்க. பூரா இன்னொன்று மீன் நாங்கள் கருவாடும் போடலாது.
200 எவ்வளோ? 200 280 ரூபா.
180 ரூபாய் 280 ரூபாய்க்கிறாங்க. மிஞ்சினா மீன் கருவாடு போடலாது.
300 சுச்சமாக இல்லாமல் தான்.
அப்படிதான் இப்படி தான் விற்கிறாங்க. நாங்கள் தான் மிஞ்சிற மீன் கருவாடும் போடலாது.
அதுதான் அதான் அதான்.
உப்போட விலையால் என்ன செய்யறது?
கடெல்லாம் கொட்டணும், இந்த கருவாடு நட்டம்.
இது எவ்வளோ தண்ணிகள் நண்டு?
இது 1000 ரூபா கொடுக்கும் கிலோ. கொழுவா நண்டு, கொழுவா கிலோ 1000 ரூபா.
கிலோ 1000 ரூபா. பாருங்க, அந்த கருப்பு நண்டு வந்து கிலோ 1000. இந்த இடத்த கண்ணா நிறைய இடத்த இன்றைக்கு தான் பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் உயிரோட, எல்லாம் உயிரோட இருக்கு.
இது வந்து உயிரோட இருக்கு. எல்லாம் உயிரோட இருக்கு என்ன?
எல்லாம் உயிரோட.
எல்லாம் உயிரோட இருக்கு. இங்கே பாருங்க, கிலோ 1000. அப்போ இவ்வளோதான் நீங்கள் வச்சு விற்கிறீங்க.
இவ்வளோ இருந்தால் இவ்வளோ அந்த ஒரு 10 கிலோ 12 கிலோ மீன் விற்றா சரி, எவ்வளோ தான் பெரிய முதலாளி இல்லையே.
இதுதான் திரளி எவ்வளோ? திரளி எவ்வளோ ஆகுது?
திரளி 300 ரூபா கிலோ, 300 ரூபா.
300 கிலோ என்ன? வேற என்ன மீன் விற்கிறீங்க?
வேறு என்ன தாட பாறை கிடக்கு, பாறை குட்டிகள் பாறை ஒரு 1200 ரூபா ஒரு கிலோ.
பாறை எவ்வளோ? 1200 ரூபா.
200 ரூபா 200.
இது திருக்கை இல்லை இது மாசார் எவ்வளோ இது?
ஆமாம், இது மசரி, மசரி இது 800 ரூபா கிலோ துண்டு மீன்.
800 கிலோ.
ஓ, கிலோ 800 ரூபா.
அப்படியே போகுது. யா
அப்படியே போய் கொண்டு புரியுது. அது
நாங்கள் 700 அடிச்சோன்னா 700 அதிகமாக மீன் 500 ரூபாய்க்கும் முடியும்.
இந்த பார்த்தீங்களா, போய் சந்தையில் சனமே கிடையாது.
ரைட் ரைட் ரைட். ம் விளாங்கு விளாங்கு விளாங்கு.
அப்போ நட்டம் தான். நான் சொல்கிற விலைக்கு போகாது. இப்போ மீன் இல்லைன்னபடியே 700 ரூபா போகும்.
சொல்கிற விலைக்கும் போகாது. இப்போ விலை இப்போ ஆக்கள் வந்து வேண்டிய நினைச்சுன்னா இன்னும் மலிவாக கொடுத்துட்டு போகணும் எடுத்த விலைக்கு என்ன?
கதவு பேர் தான் நம்ம காய். அதுதான் அதான் இதோட கதவு பூட்டுவாங்க தானே.
இதுதான் இதில் ஆதாயங்கள் வேற.
உண்மைதானே. இது பாருங்க, இது கால ஒரு காவு மாதிரி, இந்த காலம் ஒன்று அது பாருங்க, காவத்தையும் முடிச்சு காட்டுங்க கதவுலன்னு.
இந்த போகுது கதவு, இந்த போகுது கதவு.
ஆ,
அதான் தந்தாதான் பேர்.
ம்
எங்கள் ஊராத்துல பெரிய வியாபாரி ஒரு ஆள். ஆமாம் ஆமாம், பாருங்க, அவர் மீன் தான் கூடையும்.
அண்ணே இங்கே அப்படியே தொடர்ச்சியா அந்த சின்ன சின்னதாக மீன்களை வச்சு இதில் எல்லாம் விற்கிறாங்க பாருங்க. இங்கே ஐயா ஏதோ சின்ன என்ன மீன் ஐயா இது?
என்ன மீன் இது?
சின்ன மீன் இது. நாங்கள் தொழில் கொண்டு போகிறோம்.
தொழிலுக்கு அந்த மீன் பிடிக்கிறதுக்காண்டி.
இது வந்து சின்ன சின்ன தூள் மீன்கள்.
ஆ ஆ
அது வந்து இதை கொண்டு போய் பெரிய தூண்டல் குத்துனா அது தூண்டிக்கு குத்தி விடுற, தூண்டி போடுறது இடையே குத்தி விட்டா அது பெரும் கலவாயல் பாறைகள் அதுகள் பிடிபடும்.
தூண்டிலுக்கு. ஆ தூண்டில் போடுறது சரி என்ன? ஆ ரைட் ரைட்டு பிடி போடும் என்ன? Right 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 right. ஆ ஒன்றும் செய்யல. இது கரவிலக்கு வரதானே? கரவிலக்கான வர்றது?
கடைவலைக்கு வரும்.
கரவிலக்கா வரும் என்ன?
கடைவலைக்கு இந்த கூட்டு பட்டி அதுகளுக்கு வரும்.
ஆ அதற்கு வரும்.
அது இதுகளுக்கு பெருசுகளாக பார்த்தா இதை சொதிய கிதிய கஷ்டப்படுதல்
ரைட்டு. ஆ விளங்கு விளங்கு விளங்கு.
இங்கே இதான் வசதியாக இருக்க இல்லை தானே.
ம் இறைச்சி கடையும் இருக்கு நெஞ்சால. இதெல்லாம் மறைச்சி போய் கிடக்குண்ணே.
இதுதான் நான் தான் செய்தேன்.
ஆ விட்டீங்களே.
அது நட்டம் போட்டு போனேன், விட்டுட்டேன்.
ஆ
அப்படி இப்படிங்க.
Right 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 right. ஐயா என்ன மாதிரி உங்கள்கிட்ட நண்டவளா?
நல்லா அவற்றை 1700.
அண்ணா கொம்பன் கிலோ 1000 அண்ணா, கிலோ 1000.
1700 ரூபா. ஆ கிலோ 1000.
ஓ வணக்கம் அண்ணா, சொல்லு.
என்ன மாதிரி இன்றைக்கு உங்களோட விலை நிலவரங்கள் எப்படி போகுது?
விலையில் குறைவு. யாழ் மாவட்டத்திலே கைட்ஸில் மட்டும்தான் மீன் மலிவு.
மீன் மலிவு என்ன காரணம் அதுக்காண்டிண்ணா?
என்ன மீன் என்றாலும் எடுக்கலாம் மீன்.
என்ன காரணம்?
இந்த இங்கே மீன் புடிபாடு கூட என்ன?
ஆ பிடிபாடு கூட, அதனால அந்த விலை.
ம் 2 கிலோ கொஞ்சம் போடுங்க.
ரைட் ரைட்டு. அப்போ நண்டு நண்டு எவ்வளோ போகுது இப்போ?
நண்டு இந்த நண்டுன்னா யாழ்ப்பாணம்னா 2000 ரூபா வரும். இங்கே உங்களுக்கு 1000 ரூபா போட்டு தரேன்.
2000 ரூபா.
அரைவாசி கிலோ குறைவு.
ஆ கனவா எவ்வளோ?
கனவா உங்களுக்கு 1600 ரூபா போடலாம். யாழ்ப்பாணம் 2000 ரூபா வரும்.
1600 ரூபா. Right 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 right. இது என்ன? இது கும்பலா இல்லை?
கும்பலா கும்பலா உங்களுக்கு 1200 ரூபா போடலாம் அண்ணா.
கும்பலா என்ன விலை? 1200 ரூபா. இறால் எவ்வளோ போகுது?
இறால் 2000 அண்ணா.
2000. இது அந்த ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிறீங்க என்ன?
இது உங்களுக்கு 1900 போடலாம்.
1900. இது ஓகே ஓகே.
இது 1600.
1600. வேறு என்ன மீன் கிடக்கு உங்கள்கிட்ட? எங்கே இது விலை மீன் இல்லை போட உங்கள்கிட்டயா?
வேறு என்ன? விழா மீன் ஒன்று கொண்டு கிடக்கணும். விழா மீன் பட்டு முடிஞ்சு சீசன் முடியுதோ.
முடிஞ்சு என்ன? ஆனால் விலை மீன் அதிகமாக ஆட்கள் வாங்குறது என்ன?
ஓ
ரைட் ரைட். ஓரா எவ்வளோ? ஓரா இது ஓரா தானே?
இங்கே விழா மீன் மலிவு. இந்த விழா மீன் அங்கால என்ன விலை கூட.
ஆ
இங்கே 800 ரூபா 600 ரூபாய்க்கு தருவோம் கிலோ.
அதான் அதான் அதான். அங்கெல்லாம் 1000 1500க்கெல்லாம் விற்கிறவங்க.
1500 2000 போகும்.
2000 போவோம் அந்த மீன் சைஸுகளுக்கு ஏற்ற மாதிரி. இது ஓரா தானே? இது எவ்வளோ ஓரா?
ஊரா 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 உங்களுக்கு 1200 ரூபா போடலாம்.
திரளி
திராளிய கிலோ 600, ஒரு கிலோ 600.
கிலோ வரும். இது என்னடா கருப்பு மீன்? இது என்ன பேர்?
அது அந்த கருவாச்சல் என்ன சொல்கிறது சல்.
இது கருவாச்சாலை. ஏ என்னது அது? சாப்பிட்ற மீன் தானே?
ஓ சாப்பிடு.
பேசுறாங்க. ரைட் ரைட் ரைட். அப்படியே போகுது பிஸ்னஸ்.
அப்படியே போகுது. எங்களோட சந்தையெல்லாம் இப்படி கிடக்குது.
அதான் நான் அதான் பார்த்த உடனே எனக்கு அதான் முன்னுக்கும் பார்த்தேன்.
நீங்கள் கொழம்புக்கு போயிருக்கிறீங்களா என்ன?
நான் முன்னுக்கும் வந்து கேட்க 11 வருஷத்துக்கிட்ட 11 12
கொழம்புக்கு போயிருக்கீங்களா? வேலியை கூட சந்தை பார்த்துக்கிறீங்களா?
ஆ ஐயோ நாரி போய் கிடக்கு.
எப்படி இருக்கு? ஸ்ரீலங்கா தானே அதுவும்.
அதுவும் சொல்லலாங்க. அதான்.
ஏசி ரூம் எல்லாம் போட்டு ஐஸ் எல்லாம் அடித்து கொடுத்தானே இருக்கிறாங்க. ஐஸ் நோட்டெல்லாம்.
ஆனா என்னன்னு சொல்றது, இப்ப முன் பக்கம் தான் அவ்வளவு பார்க்க பெருசா இருக்கு, பின்னுக்கெல்லாம் அது அதோடைய யாழ்ப்பாணம் பண்ணது வந்தீங்களா?
ஜப்னா சந்தை பார்த்த நீங்களோ? நாங்களும் யாழ்ப்பாணத்தில் என்ன இருக்கிறோம்.
அதுதான் பண்ணது தான் ஓடியாக பண்ண சங்கானை போனீங்களே?
நாங்களும் ஸ்ரீலங்காவெல்லாம் பிறந்த நாங்கள்.
சங்கானை சங்கானை அப்படி காட்டி கொடுத்துருக்காங்க.
ஓ அங்கெல்லாம் இந்த சந்தையை பார்த்தீங்களா?
இப்போ வாங்க,
அதுதான் இல்லை, அதான் பார்க்கவே எப்படி கிடக்கு, அதை சொல்றேன் நான்.
அரைவாசி வார லாபத்தில் அரைவாசி காகம் கொண்டு போகுது.
அதாவது மீன் சந்தைக்கு கேவலமான உணவுக்கிறேன், எந்த ஒரு வசதியும் இல்லை.
அதுதான் அதான் அதான்.
வார லாபத்தில் அரைவாசி காகம் கொண்டு போகுது.
பாருங்க
2 கிலோ இல்லை அடுத்த
இல்லை இல்லை, உங்களுக்கு இப்போ இந்த கதவுகள் அதுகளை வடி வடி செஞ்சாலே காணும் என்ன?
2 கிலோ.
பாருங்க, தண்ணி வசதி இல்லை. இந்த கதவோட பாருங்க, அது
Right right.
அதே இங்கே மக்களும் ஸ்ரீலங்கா மக்கள், ஸ்ரீலங்காவில் பிறந்தாக்களானே, ஏன் அப்படி செய்கிறீங்க?
அதுதான் எல்லாரும் ஒரே ஆக்கள் தானே. அதுதான்.
கேட்கவும்.
தலைவர் வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி எங்கேயா நான் உருவாத்துறா நீங்களும்? ஆ ஓகே. என்ன மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது?
ஓ
போகுது, பரவாயில்ல. இது என்ன மீன் இது? நான் மண்டே வித்தியாசமாக பார்க்குறேன்.
ஒட்டி ஒட்டி.
ஒட்டியா? இது நல்ல கலர். என்ன எவ்வளோ இது?
இது ரெண்டே 800 ரூபா கிலோ.
கிலோ 800 ரூபா. நண்டு
நண்டு அது கொம்மணி நண்டு அரை கிலோ 800 ரூபா கிலோ.
800 ரூபா அரை கிலோ. Right right.
Kilo kilo 800.
Kilo 800 ரூபா. முரல் எவ்வளோ? முரல்
அது சின்ன முறை, பெருசு இல்லை.
எவ்வளோ இது?
600 ரூபா கிலோ.
600 ரூபா. முரல் வந்து 600 ரூபாயா கிலோ. ஓகே. வேறு என்ன நண்டு?
அது சரியில்லை, சடக்கல் நண்டு 400 ரூபா.
இது எவ்வளோ? 400 கிலோ 400 ரூபா. ஓகே. நீ இது நீலக்கால் நண்டு தான், ஆனால் கிலோ வந்து 400 ரூபாயா. ஓகே. ஆனால் இதே நண்டு தான். நான் இப்போ நண்டு வந்து கூட வெயிட் பார்த்துதுன்றது என்ன? வெயிட் பார்க்குறது இல்லை.
இதுல ஒரு அமர்த்தி பார்ப்பாங்க.
ஓகே.
இதுக்குள்ள அமர்த்தும் போது உடைஞ்சு உள்ள போனா சடக்கல் நண்டு. நல்ல நண்டு வந்து அமர்த்தி உடைக்கலாம்.
ஆ நல்ல நண்டு விலை கூட.
இதா இருக்கு இந்த நண்டு அமர்த்தி உடைக்கலாம். இதுல இது கிலோ 800 ரூபா.
ஆ இது எவ்வளோ இது? ஆ 800, அது 300.
அது 300, 400.
300 400. Right right right. அதான் நான் அன்றைக்கு மண்டத்துக்கு போனான். அப்போ தான் இந்த நண்டு வந்து இந்த அமர்த்தி வந்து பார்த்து நிறுப்பாங்கல்ல கிரேம் கணக்கு.
பார்த்தா 100 கிராம், 100 கிராம் வந்து 3 நண்டு, 150 கிராம் 2 நண்டு,
ஆ 190, அட 100 200.
200 கிராம் வந்து 1 நண்டு, 1 நண்டு 2500.
அதான் விலை கூட. Right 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 right. Okay. அப்போ அப்படியே போகுது பிஸ்னஸ். இது என்ன மீனா இது?
இது பாலை மீன்.
பால் என்ன எவ்வளோ போகுது இது?
இது கிலோ 800 ரூபா.
கிலோ 800 ரூபா. இது சரியா?
அது சிறையா 600 ரூபா கிலோ.
என்ன எவ்வளோ போகுது? 600 ரூபா. அப்போ ஓகே, உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் செஞ்சு உங்களோட குடும்பத்தை கொண்டு வர இருக்கு.
அப்பா நிற்கிறாரு, அப்பாட்டே வேலையா போயிட்டு அதோட நான்.
ஆ நீங்கள் நினைக்கிறீங்க. சரி ஓகே, சந்தோஷம். ஓகே ஓகே. இப்படி பாருங்க, இதான் வந்து இந்த சந்தை போகுது. இப்படியே யார் ஐயாவா? ஓகே பரவாயில்லையா? ஓகே அப்படியே இங்கே பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. என்ன கேட்டால் இதுக்கு நல்ல ஒரு இயற்கை சூழல். ஆனால் அந்த சந்தை பகுதிகளை வந்து நீட்டாக அவங்களுக்கு செய்து கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். நல்ல ஒரு பெரிய ஆலமரம், இல்லை பெரிய ஒரு வேப்பு மரம். சந்தை பகுதிகள் மட்டும் இன்னும் வடிவாக செய்து கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னும் ஒரு சிறப்பாக இருக்குமென்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. என்ன எவ்வளோ கோழி வச்சு காணல ஆக்கலை இல்லையாக? இங்கெல்லாம் ஐயா மீன் வட்டி கொடுக்குறாரு. மாமியா எவ்வளோ போகுது?
கிலோவுக்கு 100.
கிலோவுக்கு 100 ரூபா. எவ்வளோ வருஷமா செய்றீங்க?
ஆ,
எவ்வளோ வருஷமா செய்றீங்க தொழில்?
நான் மீன் வியாபாரம் செய்தேன்.
ஆ இப்போ வட்டி கொடுக்குறீங்க.
இப்போ வெட்டுறதுக்கு ஆள் இருந்தா கூட
ஆ எவ்வளோ காலமாக செய்றீங்க மீன்சாரம்?
மீன் வியாபாரம் நான் 83ஆம் ஆண்டுலேயும்.
83ஆம் ஆண்டு செய்றீங்க.
இப்போ எனக்கு 61 வயது.
ரைட் Right right right.
இப்போ மகன் என்ற மொபைலுக்கு அவன் துபாய்க்கு அனுப்பினா நினைக்கிறோம்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்டு. சரி சரி சரி, ஓகே, சரி.
முழங்கால் பிரச்சனை.
ஆ அதுக்காண்டி. ஆ ரைட் ரைட், சரி, ஓகே, சந்தோஷமா.
கேள்வி கேட்டால் செய்த
ஓகே ஓகே, நீங்கள் கேட்டது அது உங்களோட உரிமை, மனித உரிமை, அது விளங்குது.
மனித உரிமை.
I like it. Okay, thanks sir. Okay okay. சந்தை பகுதி, மீன் சந்தை பகுதியும் பார்த்தோம், மரக்கறி சந்தை பகுதியும் வந்து பார்த்தோம். இன்றைய நாளில் இரண்டு பகுதியும் வந்து பார்க்க கிடைச்சிது. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் இன்றைக்கு இங்கே வந்தது. நிறைய மக்களோட வந்து கதைக்க கிடைச்சிது. அவங்களுடைய தங்களுடைய சந்தை பகுதியை வந்து இன்னும் வந்து அபிவிருத்தி செய்யணும், நாங்கள் வந்து வாக்கு போட்டிருக்கிறோம் என்ற மாதிரியும் வந்து நிறைய காலமாக கிட்டத்தட்ட 11 12 வருஷமாக வந்து அதுக்கு கூட இந்த சந்தை பகுதி எல்லாம் வந்து இப்படியான் இருக்குது. இதை வந்து ஒரு அபிவிருத்தி செய்யணும்னு சொல்லி அவங்க தங்களுடைய ஒரு கோரிக்கையை வந்து வைக்கிறாங்க. பார்ப்போம் இனி எப்போ இந்த சந்தை பகுதி வந்து அபிவிருத்தி செய்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். வித்தியாசமான ஒரு இடத்துல இருந்து நீண்ட தூரம் பயணம் செய்து இன்றைய நாளில் இந்த சந்தை பகுதிக்கு வந்து வீடியோ பதிவு வந்து செய்திருக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் எங்களோட வீடியோக்கு வந்து நிறைய பேர் காட்டும். நாங்களும் நிறைய தூரம் ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமான சந்தை பகுதிகளை வந்து போட்டுக்கொண்டிருக்கிறேன். ஓகே, காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மதுவில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அழகான ஒரு காணொலி வாயிலாக வந்து சந்திக்கிறேன். என்ன, ஓகே, பாய்.
ஆனா இது உண்மை சொல்றாங்க.